அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, KOLATHUR Vinayagapuram Surapet road Godson school மிக மிக அருகில் இந்த தனி வீடு விற்பனை. தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இடத்தில் கிரவுண்ட் ஃப்ளோரில் car parking, one bedroom hall kitchen, first ஃப்ளோரில் two bedroom hall kitchen, ready to occupy. வாடிக்கையாளர்களே, இருபத்தி நாலு அடி ரோடு, வெஸ்ட் ஃபேசிங், மிக அருமையாக இருக்கின்றது. வாங்க, இந்த சூப்பர் தனி வீடை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, விநாயகபுரத்தில் தனி வீடு விற்பனை. இந்த வீடு மொத்தம் தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இடம், ரெண்டு three phase power, hall, car parking, மிகப்பெரிய கார் பார்க்கிங். வாடிக்கையாளர்களே, ஹால் ஃபால் சீலிங் பண்ணப்பட்டுள்ளது. கிச்சன், கிச்சன் இங்கே ஒரு பெட்ரூம், ஒரு பெட்ரூம், அட்டாச் பாத்ரூம்.
ஸ்மால் பால்கனி, போரிங் போடப்பட்டுள்ளது. வெளிச்சத்திற்காக இந்த இடம் கொடுக்கப்பட்டுள்ளது. போரிங் அமைக்கப்பட்டுள்ளது. நைன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் கார் பார்க்கிங் மற்றும் ஒன் பிஹெச்கே ஒரு போர்ஷன் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். டைல்ஸ் எல்லாம் டூ பை ஃபோர் டைல்ஸ் ஒட்டப்பட்டுள்ளது. ஹை குவாலிட்டி பிராண்டட் மற்றும் விண்டோ அனைத்தும் இங்கே பாருங்கள், தனியாக மரம் வாங்கி இங்கே செய்யப்பட்டுள்ளது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செல்கின்றோம். வாடிக்கையாளர்களே, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் உள்ள ஃபர்ஸ்ட் பெட்ரூம். இங்கே ஒரு mini balcony, balcony with attach bathroom. Up to ceiling வரை டைல்ஸ் ஒட்டப்பட்டுள்ளது. டைல்ஸ் நம்ம அருமையா அருமையான மாடல் ஒட்டப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்ல இங்கே ஹால், வாடிக்கையாளர் இங்கேயும் ஃபால் சீலிங் பண்ணப்பட்டுள்ளது. ரொம்ப அருமையாக இருக்கின்றது. ஹால் நல்ல பெரிய சைஸ் ஹால். ஹால் கிச்சன் நல்ல வெளிச்சம், செல்ஃபு லாஃப்ட் அனைத்தும் கொடுக்கப்பட்டுள்ளது. டைல்ஸ் பாருங்கள், மிக நன்றான மாடல் டைல்ஸ் ஒட்டப்பட்டுள்ளது.
இங்கே ஒரு bedroom with attach bathroom. வாடிக்கையாளர்களே, பெட்ரூம் இரண்டு பெட்ரூமே நன்றான நல்ல பெரிய சைஸ் மற்றும் இது பால்கனி. வாடிக்கையாளர்களே, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இரண்டு டூ பெட்ரூம் ஹால் கிச்சன் மிக நன்றாக இருக்கின்றது. காட்சன் ஸ்கூல் மிக மிக அருகில் நமது தனி வீடு. வாங்க டெரஸை பார்க்கலாம். ஸ்டெப்ஸ் எல்லாம் கிரனைட்டில் போடப்பட்டுள்ளது. ஸ்டைன் ஸ்டீல் ஹேண்டில் கொடுக்கப்பட்டுள்ளது. டெரஸ் அருகில் உள்ள வீடுகள். வாடிக்கையாளர்களே, விநாயகபுரத்தில் இந்த தனி வீடு மிக அருமையாக இருக்கின்றது. விரைவாக வாருங்கள், வந்து வீட்டை வாங்கி மகிழுங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.